ராகவேந்திரருடைய மகிமைகளை தொடர்ந்து பார்க்கலாம். ராகவேந்திரருடைய சீடரை ஒரு முறை ஒரு கருநாகம் தின்னிட அவர் கருட மந்திரத்தை ஜபம் செய்யறாரு. அந்த சிஷ்யரும் உயிரோடு திரும்ப மீண்டு வராரு. அதே மாதிரி கிரீடகிரி அப்படிங்கிற இடத்துல இருந்த வெங்கட தேசாய் அப்படிங்கிறவர் ராகவேந்திரரை தன்னுடைய வீட்டுக்கு வர சொல்லி அழைப்பு விடுத்திருந்தாரு. தன்னுடைய இல்லத்துல மூலராமர் பூஜையை பண்ணணும் அப்படின்னு அவர் தன்னுடைய ஆசையை தெரிவிக்கிறாரு. ராகவேந்திரரும் அவருடைய வீட்டுக்கு வரதா சம்மதம் தெரிவிக்கிறாரு. பூஜைக்கான எல்லா ஏற்பாடுகளும் ரொம்ப தடபுடலா நடக்குது. அதே நேரம் ஊர் மக்கள் எல்லாருக்கும் உணவு வழங்க ஒரு முடிவு பண்றாரு. அதுக்கான வேலைகளும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அப்போதான் அவருடைய 3 வயசு குழந்தை அங்க கொதிச்சுட்டு இருந்த ரசத்துல விழுந்து இறந்துடுறான். இதை ராகவேந்திரருக்கு தெரிவிக்க முடியாம அவங்க 2 பேரும் கணவன் அவருடைய மனைவியும் அவரும் தவிச்சிட்டு நிக்கிறாங்க. அந்த ஊர்ல இருக்க ஜனங்க எல்லாருமே ராகவேந்திரருக்கு தான் எல்லாம் தெரியுமே, இதுவும் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணுமே அப்படின்னு அவரையும் பேசுறாங்க. இன்னும் ஏன் இவங்க மௌனமா இருக்காங்க, அவர்கிட்ட சொல்லலாம்ல அப்படிங்கிற மாதிரி இவரையும் திட்டுறாங்க. கொஞ்ச நேரத்துல எல்லாருக்கும் பிரசாதத்தை கொடுக்கிற ராகவேந்திரர் உங்களோட மகனையும் கூப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லாம அவங்களோட மகனையும் தூக்கிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. அவர் முன்னாடி அவங்களோட மகனை கொண்டு வர்றாங்க. மூலராமருக்கு பூஜை செய்த அந்த தீர்த்தத்தை அந்த குழந்தை மேல தெளிக்க அந்த குழந்தை உயிரோட திரும்ப மீண்டு வருது. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்தடுத்த எபிசோட்ல ராகவேந்திரோட மகிமைகளை பார்க்கலாம்.